ஐயா வணக்கம்.
ஒரு 10 முறை உக்காந்துரு.
7 8 10. இங்கிலீஷ்
நான் அப்படியே திரும்புறதுக்குள்ளே போட்டுக்கிறியா?
ஏ 10 தரம் கேட்டு பாரு, யாரு வேணா.
சட்கையா நல்லா நல்லா ஆட்காரி
சௌரியா மகனே, ஊட்டாரி போகணும், வாட்டி பேசி வரான்.
உன் மொண்டாட்டினா வந்தா எப்படி கிடு பய பய கிடு நடுங்கி.
எப்படி பையன் கை தட்டி. ஊடாரி போக, ஊடாரி போக, உனக்கு வாந்தி பேதி வரா, நீ நாசனமா வரா, உன் பிரேக் வரா, உன் வாயில உங்க அம்மா கூதி கூதி நல்லா பிடிக்குதா இருக்குதா?
வாடா டேய்,
ஓய்
ஊடாரா வாசலாரா முன்னாடி பிடிச்சி வச்சிருந்தா கடைசியில எங்க அம்மா
அம்மா கூட வாரா,
அம்மா கூட ஊத்துனா
அவங்க அம்மா
பேசுவியா?
அடி விட்டாலும் பேச்சு பேசுறது.
அதெல்லாம் இரும்பு கலந்து பால்.
நான் யார் என்பது தெரியுமா?
சொல்லுங்க.
இந்த நாட்டுக்கு அரசன் யார்?
போய் நிரந்தர மோடி.
நாட்டுக்கு அரசன் நாகேந்திர மோடி. நாகேந்திர மோடி என்றால்
யாரா டேய், என் பொண்டாட்டிய மட்டும் கேட்காத.
யா அப்ப மனான சுவாமி
என் பொண்டாட்டி எய்ட்ஸுக்குது. நான் எவ்வளவு எப்படி சொல்றேன்னா அவளுக்கு பூரா எய்ட்ஸே.
அப்ப இவனை வீட்டு சேர்த்து
எவ்வளவு
திருநாட்டு மகிமை. திருநாட்டு மகிமருக்கு காந்தாரியம்மையாருக்கு எத்தனை பிள்ளைகள்?
ஆமா, உங்களுக்கும் எத்தனை
எத்தனை? 1 2 3 4 5 6 7 9 10 10 20 30 40 50 60 70 80 90.
91. உங்க அம்மா கூதி சரியா 100 100.
சரியாக 100. ஒரு சட்டம். அதில் முதல் பிறந்தவன் எங்க அம்மா கேட்டு ஓபன் பண்ணுவேன்.
உங்க அம்மாவுக்கு கேட் ஓபன் இப்படி.
டேய், முதல் முதல் வாரிசு பிறந்தது யாரு?
டேங்க் ஓபன்.
அண்ணன் யோக சக்கரேஸ்வரன், நரர்களுக்கு ராஜபதி, நராதிபன், நராதிபன்.
ஓஹோ,
நந்தி வட்டமாலையை ஜோடி ஜோடியாக கொண்டவன்.
ஜோடி ஜோடி எவ்வளவு ஜோடி?
என்ன போய் தெரியுமா?
இல்ல ஜோடி ஜோடி என்ன எவ்வளவு
நந்தி வட்ட மாலைடா மார்பகத்திலே
பார்த்தா ஏன்னா சின்ன வயசுல செருப்பு அதுக்கு.
ஜோடி ஜோடி அணிந்த அண்ணன் துரியோதனுக்கு இளையவன். என் பெயர் என்ன?
என்ன
துடுக்கு. துடுக்கு துடுக்கு.
உடுக்கு நல்லா இருக்க போட்டோ இப்ப மட்டும் போடா, என் பூஜை கூட இருக்கிறதுலன்ட்டா.
அது எப்படி எடுக்க முடியுமா? கழுத்து தனியா நீ சொன்ன
நல்லா எடுத்திருந்தா
ஏக சக்கரனுடைய தம்பி திருது நாட்டு மகனுடைய பிள்ளை பெயர் என்ன?
ஆமா இல்லை
துடுக்கு. காட்டு முருகன் செங்கல் சிறுத்தைக்கு சமம். என் பெயர் என்ன? துச்சோதன புலி. இருடா இருடா இருடா. துச்சோதன புலி நான் சொல்றேன்.
அது முன்னே வந்து
துச்சோதன புலிக்கே என்ன ஆட்டு புலிக்கா? ஆட்டு புலிக்கா?
புடிக்க
ஆட்டு புலிக்கா?
யோ பக்ரீக்கு வருஷம் போறேன். ஆட்டு குளிக்கா?
ஓ நம்மளே
ஆட்டு குளிக்கா இப்பதான் போட்டு பாத்துக்கிறாங்க. கண்ணுல பாக்கிறதோட சரி, வாக்குறதெல்லாம் இல்ல.
புலி காட்டு வாழ்ற புலி, கரடி புலி, சிங்க சிறுத்தை.
ஆமா, நான் புளியா மாத்தத்துல புள்ளின்னு நினைச்சேன்.
சிறுத்தைக்கா என்னந்தியா?
சித்தக்காயோ இல்ல ரொம்ப கொத்துக்காயோ.
புலி கர்ஜிக்கக்கூடிய புலி. புலியா இருந்து இன்றைய தினத்திலே ஆக்ரோஷமாக ஆர்ப்பாட்டமாக வந்திருக்கக்கூடிய காரணம் வந்தார்களே. யார் வந்தார்கள்?
யாரு யாரு வந்தாங்க? யாரு?
பாண்டவர் கூட்டம்.
ஆமா, தேவடியா பசங்க.
அந்த தேவடிய பசங்க வந்தாங்க இல்லையா? ஆமா, தகுப்புணத்தில் தேவடிய பசங்க வந்தாங்க இல்லையா?
தேவடியா பசங்க. ஆமா,
விருந்து பண்டிகை கூப்பிடுறோம். பண்டிகை கூப்பிட்டா என்ன செய்யணும்?
ஒத்துட்டு போனோம்.
போட்ட சொத்தை தின்னணும்.
ஒரு சொத்தை சுத்தம் பண்ணி தின்னோம். ஆமா,
விருந்துக்கு வந்தவன் என்ன செய்தான்?
என்ன
விகடத்தை கண்டான் தர்மராஜா.
கொடத்தாயிலி மகனே.
எங்கள் அண்ணன் சூதுவாத தெரியாதவன் துரியோதன.
ஐயோ, எனக்கு தெரியும் அவன் எப்பேற்பட்டவன்.
எங்கள் அண்ணனுக்கு சூதுவாதம் தெரியாது.
நீ என்ன தின்றதே இல்ல.
அப்பேற்பட்டவனை தர்மராஜா என்ன செய்தான்? காலதாமதம் செய்யலாம் தம்பி துரியோதனா, நாம சூதாட்டம் ஆடலாமா?
ஆடலாம்.
சொல்ல மாட்டோம்.
ஏன் சொல்லக்கூடாது? சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது, சொல்லமா சொல்லக்கூடாது. பைபாஸ்ல லாரி பஸ் இருக்கிற மாதிரி தான் உங்க கணக்கு.
சூதாட்டம் ஆடலாமா? சரி, சும்மா தான் ஆடுறோம். ஆட்டம் ஆடினார்கள். ஆட்டத்திலே ஆட்டத்திலே என்ன தோற்றார்கள்? என்ன நாடு இழந்தார், நாடு நகரம் இழந்தார், நான்கு சேனை இழந்தார், கொடி இழந்தார், பட்ட தம்பி மாறி இழந்தார். ஏண்டா
ஓ உங்க அம்மா காத்து லட்சுமி
என்ன கேட்கிறேன்?
வாழுது நடிக்கவே மாட்டேன். உங்க அம்மா கஷ்டம் நச்சக்கோ. எவ்வளவு உனக்கு புத்தி பாருங்க. உங்க அம்மா முண்டாட்ட நச்சக்கோ.
என்ன சொல்றதுல நான் உன்னை அடிக்கிறதுல
ஏய், உன்னை போய் சொல்லுவனா? அப்படி உன்னை சொல் முதல்ல இல்லையா?
முதலாளி
காசு கொடுக்குற வந்து வாத்தியாரியா காசு கொடுத்தா போனா கொஞ்சம்.
என்ன செய்தான்? ஏன்னா பொண்டாட்டி அவனுக்கு ஒரு மக, நம்மளை கல்யாணம் பண்ணி ஒரு தாலி பொட்டுக்காக நான் அடிக்கிறேன்.
ஆமா ஆமா மச்சான். ஆமா மகாராஜான்னு மச்சான் காது கேட்டுக்குது.
பொண்டாட்டி சூதாட்டத்தில் வைக்கிறேன் துரியோதனா, என் மனையால சூதாட்டத்தில் வைக்கிறேன்.
ஆமா,
ஏண்டா யா
அவனுடைய ஆட்டம் என்ன? எப்பா எனக்கு மேலால அடிப்பான போ.
அது சரி.
என் வீட்டுக்கார அவங்க இருக்கிறாங்க.
யார் அவங்க வீட்டுக்காரப்பா? பாய் பாய், அவன் கிளம்பிட்டானா?
தேவையா?
கிளம்பிட்டான்.
கிளம்பி எவனா அடிக்க விடு. ஏ போனாலே கழுவி வந்துரு. கதவு சும்மா கதவுமானா ஆத்து போய் ஐயரை போட்டு புண்ணியாதானம் பண்ணி ஊதுபத்தி கொளுத்தி தேங்காய் வடிச்சு பூ போட்டு கிளீனா பில்லு எடுத்து வந்துரு.
அடி மனையை பார்த்தாலே ஒரு எடை.
ஆமா,
ஒரு பக்கம் பந்தயம் பார்த்தாலே சொன்னா அவனுடைய தர்மராஜனுடைய எண்ணம் என்ன? இந்த பக்கம் பார்த்தா 90 100 பேர் இருக்கிறாங்க.
100 பேரு.
100 பொம்னாட்டிங்க. இந்த பக்கம் ஒருத்தி இந்த ஆட்டத்துல கெலிச்சுட்டா நாம ஒரு பொண்டாட்டிக்கு 5 வருஷமா இருக்கிறோங்க.
ஒருத்தி ஆஹா, ஆமா,
ஒருத்திக்கு 5 ஒரே ஆட்டம். ஒரு வருஷம் 100 வருஷத்துக்கு எவனும் கெட்ட குத்திக்கு போட்ட மாதிரி, குத்திக்கு போட்ட மாதிரி.
ஒண்ணு ஓய் ஆட்டம். ஆமா,
ஆனா 100 பேர் பொண்டாட்டி நம்மளுக்கு அடிமை ஆயிட்டாங்க. அப்ப நம்ம என்ன இஷ்டத்துக்கு பார்க்கலாம் இல்லையா?
100 பொறுத்தலாம்.
ஆமா, அந்த எண்ணத்தோடு பாஞ்சாலி வைத்து சூதாட்டத்தில் தொட்டான். அது கடவுள் கண் தெரியாதா?
தெரியாதா?
டேய், கடவுள் கண் தெரியாதா?
ஓய், தெரியுது.
ஒருத்திக்காக 100 பேர் வச்சாங்க துரியோதனா.
ஆமா
எப்பா இது ஒண்ணு போன போது அப்படின்னு 100 காப்பாத்திட்டான்.
ஆமா, போச்சு.
இது ஒண்ணு போச்சு. என்ன இழந்தா? பாஞ்சாலி இழந்த உடனே இப்ப நான் வேகமாக வரக்கூடிய காரணம் என்ன?
ஆமா,
எதற்காக வரணும்?
அண்ணா என்ன சொல்லிருக்கா? என்ன சொன்னா?
கண்ணே துச்சாதனா.
ஏய்
பாத்தாடா கண்ணா, இது 700 வருஷமா சார்.
ஏ பத்தாடா கண்ணா, ஏ பீ கண்ணா, ஏ பீ கண்ணா
ரொம்ப மூஞ்சி மலை போடணும்.
சொல்லிருந்த எங்க வீட்டுக்கு எங்க வீட்டுக்காரர் எடுத்து வந்து ஏ எங்க வீட்டுக்காரர்
இல்லையா? அண்ணன் என்ன சொல்லிருக்கிறான்?
என்ன
அந்த நங்கையை கொண்டு வா.
ஆமா,
அடுமைய போன நங்கை எதற்கு அரண்மனை வைக்க வேண்டும்? போய் கூப்பிடா அந்த பாஞ்சாலியை கூப்பிடு. இழுக்கிறதால இல்லடா டேய், கூப்பிடா, வந்தவன் கூப்பிட்டு வந்துரு.
உன்னோட ஆமா,
சொல்லிருக்கிறா. போகலாமா? எங்க போறோம்?
நட நட புறப்படு.
நட போகலாம். பயம் வரும்.
நம்ம போடலப்பா, தங்கச்சி புள்ள.
போகலாமா?
புறப்படு.
எங்க?